திமுக சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் அருகே பட்டறை உரிமையாளர் தலையில் கல்லை போட்டு கொலை செய்த சம்பவம் புதுச்சேரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி எதிர்க்கட்சித் தலைவரும் வில்லியனூர் தொகுதியின் திமுக சட்டமன்ற உறுப்பினருமான சிவா அலுவலகம் வில்லியனூர் கொம்பாக்கம் சாலையில் உள்ளது. இந்த அலுவலகம் அருகே வேதகிரி வயது 60 என்ற முதியவர் கத்தி உள்ளிட்ட இரும்பு பொருட்கள் தயார் செய்யும் பட்டறையை நடத்தி வந்தார். நிலையில் இன்று காலை கடைக்கு வந்த ஊழியர்கள் வேதகிரி தலை நசுங்கி இரத்த வெள்ளத்தில் சடலமாக கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இதுகுறித்து அவர்கள் அளித்த தகவலின் அடிப்படையில் வில்லியனூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொழில் போட்டி காரணமாக வேதகிரி கொலை செய்யப்பட்டாரா அல்லது ரவுடிகள் யாரேனும் கொலை செய்தார்களா என்று போலீசார் பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் அமைச்சர் கண்ணனின் மகன் விக்னேஷ் கண்ணனின் அலுவலகத்தை உடைத்து முக்கிய ஆவணங்களை மர்ம நபர்கள் திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முன்னாள் அமைச்சர் கண்ணன் மகன் விக்னேஷ் கண்ணன் ராஜ்பவன் தொகுதி அலுவலகம் செட்டித்தெருவில் அமைந்துள்ளது. நேற்று முன்தினம் இரவு இவரது அலுவலகத்தின் பூட்டை உடைத்து உள்ளே புகுந்த மர்ம நபர்கள் அங்கிருந்த சில முக்கிய ஆவணங்கள் மற்றும் குறிப்புகளை திருடி சென்றுள்ளனர். தகவல் அறிந்த விக்னேஷ் கண்ணன் ஆதரவாளர்கள் பெரியகடை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதன் அடிப்படையில் போலீசார் அப்பகுதி சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்ததில் 3 வாலிபர்களை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் குடிபோதையில் தெரியாமல் அலுவலகத்தின் பூட்டை உடைத்து உள்ளே புகுந்ததாகவும் எந்தவித நோக்கமும் இல்லை என்றும் அவர்கள் தெரிவித்தனர். இதனையடுத்து விக்னேஷ் கண்ணன் அவர்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு அவர்கள் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் உடனடியாக விடுவிக்கும்படி கேட்டுக்கொண்டார். இதனையடுத்து போலீசார் அவர்களை எச்சரித்து அனுப்பி வைத்தனர். ஊழல் அதிகாரிகளுக்கு சம்மன் அனுப்பி விசாரிக்க வேண்டும் என்று admk மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த ஆண்டிற்கான மத்திய தணிக்கை அறிக்கையில் புதுச்சேரி அரசு துறைகளின் ஊழல் கையாடல் முறைகேடு சம்பந்தமாக தெரிவித்துள்ளது. கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக மொத்தமாக 316 குற்றச்சாட்டுகளில் மின்துறையில் மட்டும் 257 குற்றச்சாட்டுகளில் ரூபாய் 27 கோடிக்கு மேல் துறை அதிகாரிகளால் ஊழல் முறைகேடுகள் நடந்துள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதனை உதாரணமாக எடுத்துக்கொண்டு பொது கணக்கு குழு, மதிப்பீட்டுக் குழு ஆகிய இரண்டும் இணைந்து குற்றச்சாட்டிற்கு ஆளாக்கப்பட்ட அதிகாரிகளுக்கு உரிய சம்மன் அனுப்பி தீவிரமாக விசாரிக்க வேண்டும்.
இதில் அதிகாரிகள் குற்றம் செய்தது உண்மை என்று உணரும் பட்சத்தில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க சட்டசபைக்கு கமிட்டியின் தலைவர் பரிந்துரை செய்ய வேண்டும். அதை விடுத்து அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஆளுநர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பிரச்சனையை திசை திருப்பும் பணியை வழக்கம் போல திமுகவும் இன்னும் சிலரும் பேசுவது வேடிக்கையாக உள்ளது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்ட குழுக்கள் சுதந்திரமாக தங்கள் கடமையை செய்ய வேண்டும். அப்போதுதான் அரசு நிர்வாகம் செம்மைப்படும். சட்டசபையில் அறிவிக்கப்பட்டுள்ள குழுக்கள் தங்கள் கடமையை செய்வதை சபாநாயகர் உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. puducherry சேலைமேடு கிராமத்தில் அமையவுள்ள சுங்கசாவடிக்கு எதிர்ப்பு தெரிவித்து சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் பொதுநல அமைப்பினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். விழுப்புரம் puducherry நாகப்பட்டினம் 4 வழிச்சாலையில் புதுச்சேரியின் பாகூர் பகுதியுள்ள சேலைமேடு கிராமத்தில் புதிய சுங்கசாவடி அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த திட்டம் இரு மாநில மக்களின் போக்குவரத்திற்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது. ஒரு சுங்கச்சாவடிக்கு மற்றொரு சுங்கச்சாவடிக்கும் இடையே குறைந்தபட்சம் 50 முதல் 60 கிலோமீட்டர் தூரம் இருக்க வேண்டும் என்பது விதி. ஆனால் சேலைமேட்டில் அமையவுள்ள சுங்கச்சாவடி மதகடிப்பட்டில் உள்ள கெங்காரம்பாளையம் சுங்கச்சாவடியிலிருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தூரத்தில் மட்டுமே அமைந்துள்ளது. இது விதிமுறைகளுக்கு எதிரானது என்று கூறப்படுகிறது. இதற்கு பல்வேறு அரசியல் கட்சியினரும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் புதிய சுங்கச்சாவடி அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் 100க்கும் மேற்பட்ட பொதுநல அமைப்பினர் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து சேலைமேடு பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் அரசு சார்பில் ஐடி பூங்கா துவங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். இண்டகிரா மென்பொருள் நிறுவனத்தின் 31ஆம் ஆண்டு விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி சிறப்பு விருந்தினராக பங்கேற்று 25 ஆண்டுகள் பணிமுடித்த ஊழியர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அவர், 31 ஆண்டுகளுக்கு முன்பு 5 பேருடன் துவங்கிய இந்த நிறுவனத்தில் தற்போது 2800 பேர் பணியாற்றுவது பாராட்டத்தக்கது என்றார். எல்லோருக்கும் கல்லூரி வரை இலவச கல்வி என்பது உட்பட பல்வேறு திட்டங்களால் 100% கல்வி பெற்ற மாநிலமாக புதுச்சேரியை மாற்றியுள்ளோம். படிக்கும் அனைவருக்கும் அரசு வேலை கொடுக்க முடியாது. தனியார் நிறுவனங்கள் மூலம்தான் வேலை கொடுக்க முடியும். சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வருகிறார்கள். 2000 அறைகள் தேவை. இதற்கு தனியார் பங்களிப்பு அவசியம். தனியார் பங்களிப்புடன் புதுச்சேரியில் பல தொழிற்சாலைகள் வர வேண்டும். இதில் இண்டகரா முதலிடத்தில் உள்ளது. உழைப்பிருந்தால் உயரலாம். நேர்மையான தொழில் அதிக வளர்ச்சி பெறும். இதற்கு உதாரணம் இண்டகரா நிறுவனம் என்று முதல்வர் ரங்கசாமி பேசினார். தொழில் துவங்குபவர்களுக்கு அரசு நடைமுறைகளை எளிதாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. புதிய தொழிற்சாலைகளை கொண்டு வருவதில் அரசு முக்கியத்துவம் அளித்து வருகிறது. பல நிறுவனங்கள் வர வேண்டும். அவர்களுக்கு அரசு முழு ஒத்துழைப்பு அளிக்கும் என்றும், பட்டதாரி இளைஞர்களுக்கு வேலை அளிக்க புதுச்சேரியில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா துவங்கப்படும் என்றார். விழாவில் மேலாண் இயக்குநர் ஸ்ரீராம் சுப்பிரமணியன், இணை மேலாண் இயக்குநர்கள் அனுராதா, அவைத்தல் மற்றும் நிர்வாகிகள், ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
ஊதிய உயர்வு கேட்டு பணிகளை புறக்கணித்து சாலை மறியலில் ஈடுபட்ட 100க்கும் மேற்பட்ட துப்புரவு பணியாளர்களை போலீசார் கைது செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுவையில் குப்பை சேகரிக்கும் பணிகள் அரசு ஒப்பந்தப்படி கிரீன் வாரியர் என்ற நிறுவனம் ஈடுபட்டு வருகிறது. இந்த நிறுவனத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இதில் குப்பை லாரி ஓட்டுநர்கள் தங்களுக்கு போதிய ஊதியம் வழங்கப்படவில்லை என்று கூறி வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் புதுவையில் இன்று காலை முதல் குப்பைகள் சேகரிக்கும் பணி முடங்கியது. இதனால் நகரப்பகுதியில் ஆங்காங்கே குப்பைகள் தேங்கி கிடக்கிறது. இதனிடையே குப்பை வாரும் தொழிலாளர்களும் தங்களுக்கு சம்பள உயர்வு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி இந்திரா காந்தி சிலை சதுக்கத்தில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் கடலூர், விழுப்புரம், திண்டிவனம் சாலைகளில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அப்போது பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் போராட்டக்காரர்களை நகராட்சி அலுவலகத்திற்கு சென்று முறையிடுமாறு கூறி கலைய செய்தனர். இவர்களது போராட்டத்தின் காரணமாக விழுப்புரம், கடலூர், திண்டிவனம் சாலையில் 15 நிமிடங்கள் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. போலியான ஆன்லைன் பட்டாசு விளம்பரத்தை நம்பி பணம் செலுத்தி பணத்தை இழக்க வேண்டாம் என்று சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். puducherry சைபர் கிரைம் போலீசார் விடுத்துள்ள எச்சரிக்கை பதிவில், இந்த வருட தீபாவளி பண்டிகை வருவதற்கு இன்னும் ஒரு சில வாரங்களே உள்ள நிலையில் நிறைய புகார்கள் puducherry இணைய வழி காவல் நிலையத்திற்கு வந்து கொண்டிருக்கிறது. உண்மையான பட்டாசு விற்பனையாளர்கள் பெயரில் போலியான வலைத்தளங்களை உருவாக்கி இணைய வழி குற்றவாளிகள் மோசடியில் ஈடுபடுகின்றனர். எனவே பொதுமக்கள் இணையத்தில் எந்த பொருளை வாங்கும் முன்பும் அதனுடைய உண்மை தன்மையும் அதை விற்போருடைய முழு விவரங்களையும் நன்கு சோதித்து பார்த்த பின் வாங்க வேண்டும் என்றும், இணைய வழி விளம்பரங்களை நம்பி பணத்தை செலுத்தி ஏமாற வேண்டாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதிய GST வரி விகிதம் இன்று முதல் புதுச்சேரியில் அமலாகிறது. வணிகர்கள் பில்களில் திருத்தப்பட்ட GST விகிதங்களை குறிப்பிட்டு நுகர்வோர்களுக்கு அதன் பலன்களை வழங்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்து puducherry வணிக வரித்துறை தணிக்கை புலனாய்வு பிரிவு உதவி ஆணையர் ரேவதி செய்திக்குறிப்பில், 56வது GST council கூட்டத்தில் GST வரி விகிதங்களை குறைப்பதற்கான பல்வேறு சீர்திருத்தங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. அதன்படி தற்போதுள்ள 5%, 12%, 18% மற்றும் 28% ஆகிய 4 GST வரி விகித அமைப்பு இப்போது 5 மற்றும் 18% என எளிமையான 2 விகிதங்களாக மாறப்பட்டுள்ளது. இந்த புதிய வரி விகிதங்கள் இன்று 22ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகின்றன. puducherry யூனியன் பிரதேசத்தில் உள்ள GST பதிவு பெற்ற வணிகர்கள் அனைவரும் இன்று 22ஆம் தேதி முதல் வழங்கும் பில்களில் திருத்தப்பட்ட GST விகிதங்களை குறிப்பிட வேண்டும். வணிகர்கள் இந்த வரி குறைப்பின் பலனை நுகர்வோருக்கு வழங்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்படுகின்றன என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
முன்னாள் திமுக அமைச்சர் SP Sivakumar மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி சுசி கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற முதியவரின் இடத்தை திமுக அவைத் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான SP Sivakumar அபகரிக்க முயல்வதாக புகார் எழுந்துள்ளது. இந்நிலையில் அவர் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்ய வலியுறுத்தி சுசி கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் ராஜா திரையரங்கம் அருகே நடைபெற்றது. கட்சியின் மாநில செயலாளர் வழக்கறிஞர் லெனின் துரை தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தோழமை கட்சிகள் உட்பட 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு முன்னாள் அமைச்சரை கைது செய்ய வலியுறுத்தி கண்டன உரையாற்றினார்கள். தொடர்ந்து உரிய நடவடிக்கை எடுக்காத காவல்துறையை கண்டித்தும் முன்னாள் அமைச்சரை கண்டித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். தேங்காய்த்திட்டு துணை சுகாதார மையத்தின் முன்புறத்தில் மேற்கூரை அமைக்கும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட தேங்காய்த்திட்டு பகுதியில் உள்ள புதுவை அரசு துணை சுகாதார மையத்தின் முன்புறத்தில் ரூபாய் 6.82 லட்சம் மதிப்பில் மேற்கூரை அமைக்கும் பணியின் துவக்க விழா நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் சுகாதார மைய மருத்துவர்கள், செவிலியர்கள், தொகுதியின் NR Congress நிர்வாகிகள் உட்பட அப்பகுதியின் மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். காமராஜர் நகர் பகுதியில் பொதுத் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் வைத்திலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ஆகியோர் பரிசுகளை வழங்கி பாராட்டினார்கள். காமராஜர் நகர் தொகுதி காங்கிரஸ் சார்பில் காமராஜர் நகரை சார்ந்த 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பில் 2024 2025 கல்வியாண்டில் தேர்ச்சி பெற்ற முதல் 3 இடம் பிடித்தவர்களுக்கு சிறப்பு பரிசு மற்றும் தேர்ச்சி பெற்ற அனைவருக்கும் ஆறுதல் பரிசு வழங்கும் விழா பிரின்ஸ் ஹாலில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு காமராஜர் நகர் தொகுதி காங்கிரஸ் பொறுப்பாளர் தேவதாஸ் தலைமை தாங்கினார். மாநில காங்கிரஸ் தலைவர் MP Vaithilingam, முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி ஆகியோர் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு பரிசுகள் மற்றும் பொதுத் தேர்வில் வெற்றி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் சிறப்பு பரிசு தொகுப்புகளை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் முன்னாள் தலைவர் சுப்பிரமணியன், இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்தபாபு, அகில இந்திய காங்கிரஸ் சமூக ஊடகத்துறை அமைப்பாளர் டோலி சர்மா உட்பட பலரும் பங்கேற்றனர். விழாவில் தொகுதியை சார்ந்த 700 நபர்களுக்கு விருந்து அளிக்கப்பட்டது. ஆர்பிடான் கேம்ஸ் 2025ற்கான வீரர்கள் தேர்வு வருகின்ற 27ஆம் தேதி நடைபெறவுள்ளதாக அதன் நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி உப்பளம் இந்திரா காந்தி விளையாட்டு மைதானத்தில் செய்தியாளர்களை சந்தித்த ஆர்பிடான் founder Rajkumar, co founder Selvi Pavithra மற்றும் தமிழ்நாடு புதுச்சேரி நிறுவன மாநில தலைவர் வினோத்குமார், இயக்குநர் செல்வி, CEO Karthik, சமூக சேவகர் சிவா, இயக்குநர் அருண்குமார், முன்னாள் ராணுவ வீரர் வீரமணி, சரோஜா மற்றும் தேவேஸ்வரி ஆகியோர் ஃபேஷன், டான்ஸ், ஃபியூச்சர் மிஷன்ஸ் மற்றும் ஸ்டூடெண்ட் ஃப்ரெண்ட்லி குவிஸ் போன்றவைகளை உள்ளடக்கிய ஆர்பிடான் கேம்ஸ் 2025 நடைபெறவுள்ளது. இதற்கான முதல் கட்ட போட்டியாளர்கள் தேர்வு கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற நிலையில், அடுத்த கட்டமாக வருகின்ற 27ஆம் தேதி மீண்டும் நடைபெறும் என்றும், அக்டோபர் 11ஆம் தேதி கிராண்ட் ஃபைனலும் நடைபெறும் என்றும் தெரிவித்தனர். போட்டிகளில் பங்கேற்பதற்காக மிக குறைந்த இடங்கள் மட்டுமே உள்ளதால் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் விரைந்து பதிவு செய்ய வேண்டும் என்றும் அவர்கள் தெரிவித்தனர். ஏஐ எத்திக்கல் அவேர்னஸ் மற்றும் ஹியூமன் யூனிட்டி போன்ற முக்கிய தலைப்புகளை மையமாக வைத்து இந்த ஆர்பிட்டான் கேம்ஸ் மாணவர்களின் எதிர்காலத்தை வடிவமைக்கும் ஒரு உலகத்தர நிகழ்வாக உருவெடுத்துள்ளது. அறிவியல், கலை மற்றும் சமூக விழிப்புணர்வை இணைக்கும் ஒரு புதிய அத்தியாயத்தையும் இந்த நிகழ்வு தொடங்கியுள்ளது என்றும் அவர்கள் தெரிவித்தனர். தென்மண்டல அளவிலான ஐவர் மகளிர் ஹாக்கி போட்டிகள் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் முதலிடத்தை பெற்றது. லே puducherry ஹாக்கி மற்றும் கூடப்பாக்கம் ஹாக்கி சங்கம் இணைந்து நடத்தும் அர்ஜுனா டிராபி தென்மண்டல அளவிலான ஐவர் மகளிர் ஹாக்கி போட்டியின் தொடக்க விழா நேற்று முன்தினம் கூடப்பாக்கம் ஹாக்கி மைதானத்தில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நேற்று இரண்டாம் நாள் நடைபெற்ற லீக் போட்டிகள் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமாரின் துணைவியார் அண்ணா பிரபாவதி கலந்து கொண்டு நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி போட்டியினை தொடங்கி வைத்தார். 20 அணிகள் கலந்து கொண்ட இந்த போட்டிகள் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் முதலிடத்தையும், பிகேஆர் புளியம்பட்டி இரண்டாம் இடத்தையும், puducherry அர்ஜுனா கூடப்பாக்கம் மூன்றாவது இடத்தையும், SRM arts and science college நான்காம் இடத்தையும் கைப்பற்றியது. கோனேரிக்குப்பம் ஆலய அறங்காவலர் குழு தலைவர் ஏடிஎஸ் தாமோதரன், கூடப்பாக்கம் ஆலய அறங்காவலர் குழு தலைவர் ஐயனார் ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஊசுடு தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜி தியாகராஜன் உட்பட முக்கிய பிரமுகர்கள் பலரும் கலந்து கொண்டனர். இதில் முதல் பரிசினை ஏடிஎஸ் தாமோதரனும், இரண்டாவது பரிசை கூடப்பாக்கம் ஆலய அறங்காவலர் குழு தலைவர் ஐயனாரும், மூன்றாவது பரிசினை கூடப்பாக்கம் பாபுவும், நான்காவது பரிசினை விரியனூர் சக்தி கன்ஸ்ட்ரக்ஷன் சரவணன் வழங்கினார். சுழல் கோப்பைகளை சிவகுரு கேட்டரிங் சர்வீஸ் சிவகுரு ஏற்பாடு செய்திருந்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை லே puducherry ஹாக்கி சங்க தலைவர் டாக்டர் குமரேசன், செயலாளர் அன்பழகன், ஆலோசகர் டாக்டர் பழனி, முன்னாள் ஹாக்கி இந்திய வீரர் செந்தில்குமார், ஆரோக்கியராஜ், சேகர் ஆகியோர் முன்னிலையில் போட்டி மேலாண்மையாளர்கள் ராஜா, ராம், பச்சையப்பன், முருகன், சதீஷ்குமார், கருணாகரன், ராமநாதன், புஷ்பராஜ், கார்த்திக், சுப்பிரமணி, சிவா மற்றும் குழுவினர் சிறப்பான முறைகள் செய்திருந்தனர். ஒவ்வொரு சிறந்த வீரர்களாக எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் பைரவி 17 கோல் அடித்தார். சிறந்த midfield of the tournament PKR Puliyampatti Praveena, best goal keeper of the tournament SR பல்கலைக்கழகம் கிருஷ்ணபிரியா, best young player of the tournament Arjuna Koodapakkam Kanagapriya ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர்.
அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் NRTUC தொழிற்சங்க அணி சார்பாக தொழிலாளர்களுக்கான தீபாவளி பரிசு தொகையை உயர்த்தி வழங்க வேண்டி முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து மனு வழங்கினர். அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் NRTUC தொழிற்சங்க அணி சார்பாக தொழிலாளர்களுக்கான தீபாவளி பரிசு தொகையை உயர்த்தி வழங்க வேண்டி NRTUC தலைவர் குமரன் மற்றும் NRTUC மாநில செயலாளர் ராமமூர்த்தி ஆகியோர் தலைமையில் நிர்வாகிகள் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து மனு வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் NRTUC முக்கிய பொறுப்பாளர்கள் அருணாசலம், சுந்தரமூர்த்தி, கலியபெருமாள், எத்திராஜுரு, தனசேகர், வெங்கடேசன், எஸ். ஐயனார், ஹரிதாஸ், சரவணன், சுப்பிரமணி, ஐயனார், செலபாலன், முனுஸ்வாமி, மகளிரணி கொடாத்தூர் சசிகலா, லக்ஷ்மி உட்பட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் தீபாவளி பரிசு தொகை சென்ற ஆண்டு 5000 ரூபாய் கொடுத்ததை விட இந்த வருடம் உயர்த்தி வழங்க வேண்டியும், 2023இல் தொழிலாளர்களுக்காக அறிவிக்கப்பட்ட திட்டங்களை உடனடியாக அறிவிக்குமாறும், கை கால் முறிவு ஏற்பட்ட தொழிலாளர்களுக்கு 3 மாதத்திற்கு 10,000 வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டியும், நலவாரியத்திற்கு நிரந்தர லேபர் அதிகாரியை நியமிக்க வேண்டியும், பயனாளிகள் பெட் ரெஸ்டில் இருக்கும் பொழுது ஒரு நாளைக்கு 50 ரூபாய் கொடுக்கப்பட்டதை ஒரு நாளைக்கு 1000ஆக உயர்த்தி வழங்க வேண்டியும், மருத்துவ காப்பீடு திட்டத்தை மாற்றியமைக்க ஆவணம் செய்ய வேண்டியும், 9 ஆண்டுகளாக நிர்வாக கமிட்டி போடவில்லை, அதை உடனடியாக போடுவதற்கு ஆவணம் செய்ய வேண்டியும் கோரிக்கை மனுவை முதல்வரிடம் வழங்கினர். puducherry பாஜக சிறப்பு அழைப்பாளர் மங்களம் தொகுதி PRT பிரபு பிறந்தநாள் விழா உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். puducherry பாஜக சிறப்பு அழைப்பாளர் மங்களம் தொகுதி PRT பிரபு பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு பொன்னாடை அணிவித்து பூச்செண்டு கொடுத்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். முன்னதாக பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திருக்காஞ்சி ஸ்ரீ கங்கை வாரக நந்தீஸ்வரர் ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து துப்புரவு பணியாளர்களுக்கு அன்னதானமும் அதனைத் தொடர்ந்து இலவச வேட்டி சேலையும் வழங்கப்பட்டன. மேலும் உருவையார் பகுதியில் அமைந்துள்ள முதியோர் காப்பகத்தில் மதியம் அறுசுவை உணவும் வழங்கப்பட்டது. மேலும் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு முக்கிய பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், தொண்டர்கள், அரசியல் கட்சியினர், பொதுமக்கள், நண்பர்கள், உறவினர்கள் என திரளானோர் கலந்து கொண்டு பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை PRT பிரபு ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறைகள் செய்திருந்தனர். மக்களுக்காக நான் என்ற ஜெயலலிதாவின் வழியில் வீராம்பட்டினம் கிராமத்தில் 100 நாள் வேலை செய்யும் மீனவ சமுதாய மக்களுக்கு ஆயுத பூஜையொட்டி நலத்திட்ட உதவிகளை அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தனது சொந்த செலவில் வழங்கினார். puducherry மாநிலம் அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட வீராம்பட்டினம் கிராமத்தில் ஆயுத பூஜையை முன்னிட்டு 100 நாள் வேலை செய்யும் 120 பெண்களுக்கு சில்வர் குடம், மண் அள்வதற்கு மண்வெட்டி, அலுமினிய பாத்திரம் மற்றும் கத்தி ஆகியவற்றை அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தனது சொந்த செலவில் வழங்கினார். வீராம்பட்டினம் சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்ற விழாவில் ஏழை எளிய பெண்களிடம் உரையாடிவிட்டு உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அதிமுக தொகுதியின் கழக செயலாளர் ராஜா, மாநில மீனவரணி இணை செயலாளர் ரவி என்கின்ற ராஜவேலு, அவைத்தலைவர் ராஜேந்திரன், வார்டு கழக செயலாளர் பன்னீர்செல்வம், மாநில அம்மா பேரவை இணை செயலாளர் ஜீவா, வீராம்பட்டினம் வார்டு துணை செயலாளர் மணி கோபி, தொகுதியின் துணை செயலாளர் சிவா, மேலமைப்பு பிரதிநிதி செல்வம், கலைச்செல்வம், நாகப்பன், வார்டு கழக செயலாளர்கள் பாலு, ஜெயக்குமார் மற்றும் கழக நிர்வாகிகள் வேலு, இளைஞர்கள் பரத் மற்றும் பலரும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஏழை எளிய பெண்கள் ரவி பாண்டுரங்கனுக்கு நன்றியை தெரிவித்தனர். வேலூர் தொகுதி ஆதி திராவிட பயனாளிகளுக்கு தொடர் நோய் சிகிச்சை நிதி உதவி ஆணையினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வழங்கினார். puducherry அரசின் ஆதி திராவிடர் நலத்துறை மூலமாக தொடர் நோயை குணப்படுத்த நிதி உதவி வழங்கும் திட்டத்தின் கீழ் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதியை சார்ந்த ஆதி திராவிட பயனாளிகள் 10 பேருக்கு சிகிச்சை பெறுவதற்கான உதவித்தொகை அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி வில்லியனூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு தொடர் நோய் சிகிச்சை பெறுவதற்கான உதவித்தொகை அடையாள அட்டையை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர் திமுக நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டனர்.